அன்பான உறவுகளே, நலமா இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பதற்கும் வளமாக வாழ்வதற்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் என்ன தலைப்பில் உங்க கூட பேச போறேன்னா, பேரன்பின் பிரவாகம். அன்பு கேள்விப்பட்டிருப்போம், இது பேரன்பு, அதுலேயும் பிரவாகம். இப்போ நதி பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கும். வற்றாத நதியை ஜீவ நதின்னு சொல்லுவாங்க. வருடத்தின் 365 நாட்களும் தொடர்ந்து தண்ணி வந்துக்கிட்டே இருந்தால் அது வற்றாத ஜீவ நதி. நம்ம தாமிரபரணி அப்படி தான் சொல்கிறாங்க. எப்பவும் தண்ணி வந்துட்டே இருக்கும். அது போகிற இடங்களெல்லாம் செழுமையாக வளமாக மாற்றி ஒரு ஆறுதலையும் ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு மன நிறைவையும் கொடுக்குது. அது மாதிரி தான் அன்பு. அன்பு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லாத்தையும் மன்னிக்கும், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கும், எது வேணாலும் நமக்கு ஆதரவாக நிற்கும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அப்போது சில உறவுகள் நாம் பழகும்போது, நான் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கேன், நீங்கன்னா எனக்கு உயிர், உங்களுக்கு நான் எது வேணால் செய்வேன் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். அதிலே பாருங்க, பாசம்னு சொல்கிறோம், ரொம்ப பாசமாக இருக்கான் அப்படின்னு. அப்போ பாசம் என்பது உறவுகளோடு மட்டும்தான் வரும். அது அப்பா மகள், அம்மா மகன், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, சித்தப்பா சித்தி, தாத்தா பாட்டி, இப்படி எந்த இரத்த சம்பந்தம் உள்ள உறவுகளோடு அவங்களோடு இன்னொரு உறவு புதிதாக வந்து சேரும் போதும் அந்த உறவுகளுக்குள் ஏற்படக்கூடியது பாசம்னு சொல்கிறோம். அந்த பாசம் கட்டுப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது உறவுகளுக்கு இடையில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அன்பு எல்லாரிடமும் வரும், மனிதர்கிட்டும் வரும், விலங்குகிட்டையும் வரும், பறவைக்கிட்டையும் வரும். சக உயிர்களை நாம் நேசிப்போம் இல்லையா? அது கூட எல்லைக்கு உட்பட்டதுன்னு சொல்றாங்க. ஏன்னா முகம் தெரிந்த நண்பர்களோடும் உறவுகளோடும் நாம் அன்பு செலுத்துறோம் இல்லையா? முன்ன பின்ன தெரியாத யாரோ ரோட்ல போற ஒரு ஆள்கிட்ட நம்ம அன்பு செலுத்துறது இல்லை. நம்ம வளர்ப்பு பிராணிகள்கிட்ட நம்ம அன்பு செலுத்துறோம். நமக்கு பழக்கமே இல்லாத பறவைகள் விலங்குகள் நீங்கள் அன்பு செலுத்த நினைச்சா கூட அது பக்கத்தில் வராது இல்லையா? அப்போ அன்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக தான் இருக்குது. ஆனால் பேரன்பு எல்லை இல்லாதது, முழுமையான அன்பு அப்படி சொல்கிறாங்க.
முழுமை, நிறைவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பார்க்கும் எல்லாரிடமும் அன்பாக பழகிறது, அவங்க எதாவது கேட்டால் நம்மகிட்ட இருக்கிறத கொடுக்கணும்னு நினைக்கிறது. அது எப்படி இருக்குன்னா, மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரு வெள்ளம் வரும், தண்ணி கண்ணு முன்னு தெரியாமல் ஓடி வரும். இரண்டு கரைகளும் தெரியாத அளவுக்கு அந்த நீர் பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைஞ்சி பொங்கி அப்படியே வரும். அது மாதிரி இந்த பிரவாகம், பேரன்பின் பிரவாகம் அளவுகோலே பார்க்காது. அவன் நல்லவனா கெட்டவனா பார்க்காது. முன்னாடி அவன் நமக்கு துன்பம் பண்ணியிருக்கானே, இடைஞ்சல் பண்ணியிருக்கானே, ஏமாத்திருக்கானே, அதெல்லாம் பார்க்காது. அது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கும். அப்படிதான் சொல்றாங்க. அந்த பேரன்பு இருக்குன்னா அதுக்கு சில அடிப்படையான சில விஷயங்களை சொல்றாங்க பாருங்களேன். அவங்க எல்லாரிடமும் அன்பு காட்டுவாங்களாம், பாரபட்சம் இல்லாமல். அவங்களுக்கு ஒன்றுன்னா துடிச்சு போயிட்டு ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்களாம். நான் இருக்கிறேன், நான் பார்க்குறேன், உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, நான் அந்த வேலையை செய்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, அந்த மாதிரி ஒரு அக்கறை. வா, உன்னைய நான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், என்னன்னு பார்ப்போம், உனக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு துடிக்கிற ஒரு உயிர், அக்கறை கொள்ளுதல். அதே மாதிரி சில சொல்லுவாங்க, நான் சொன்னால் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ஆனால் இந்த பேரன்பு இருக்கு பாருங்க, புரிஞ்சுக்குவாங்க. ஏதோ காரணத்தினால அப்படி செஞ்சுருக்காங்க, ஏதோ ஒரு காரணத்தினால நடந்திருப்பாங்க, அவங்க சைடு ஏதோ ஒரு கண்டிப்பாக ஒரு சின்ன விஷயமாக இருக்காதா, அதுக்காக தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு புரிந்து கொள்ளுதல். சொல்லி புரிவதில்லை, சொல்லாமலே புரிந்து கொள்ளுதல். அதே மாதிரி ரொம்ப மதிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. யாரோ தெரியாதவங்களுக்கெல்லாம் நம்ம மதிப்பு கொடுக்கும். ஒரு உயர் அதிகாரி வந்தால், ஒரு போலீஸ் வந்தால் மதிப்போம், ஒரு கலெக்டர் வந்தால் மதிப்போம். இன்னும் சினிமா துறை, கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டு பெரிய ஆள் வந்தால் மதிப்பு கொடுக்குறோம். ஆனால் நம்ம வீட்டில் நமக்காகவே வாழ்கிற, நம்ம மேலே பாசமும் அன்பும் கொடுக்குற ஆள் மதிப்புக்க மாட்டோம் இல்லையா? அவங்க அந்த மதிப்பை கொடுப்பாங்கன்றாங்க. வெளி ஆட்களுக்கு கொடுப்பதை விட அதிகமாக மதிப்பு கொடுப்போம். ஒரு சின்ன விஷயம்னா கூட ரொம்ப பாராட்டுவாங்க. நல்லா பண்ணுற, நீ சூப்பராக பண்ணுற, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு உற்சாகப்படுத்தி அவங்கள பாராட்டுவாங்க. அதே மாதிரி என்ன தவறு செய்தாலும் கூட ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது, முழுமையாக அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிம்பாங்க. அடுத்ததாக ரொம்ப நம்பிக்கை வைப்பதாக சொல்கிறாங்க. உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நீ காப்பாற்றுவ, இல்லை நீ அதை செஞ்சிருக்க மாட்ட. ஏன்னா ஒரு தவறுதலான எண்ணம் எப்போ உருவாகும்னா நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது தான். இவன் செஞ்சிருக்க மாட்டா, இவன் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டான். ஸோ அந்த அழுத்தமான ஒரு நம்பிக்கை இருக்கும்போது மட்டும்தான் அவங்க மேலே நம்ம அந்த உறவு வலுப்படும். அதே மாதிரி மன்னிப்பாங்க. என்ன பண்ணாலும் பண்ணுவோம், பரவாயில்ல, நீ தப்பு செஞ்சிட்டியா, மன்னிச்சிருவோம், அடுத்து செய்யாமல் பார்த்துக்கலாம். அதை சுட்டி சுட்டி காட்டி பேச மாட்டாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருந்தால் விட்டு கொடுப்பாங்க. பரவாயில்ல, எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நீ வச்சுக்கோ, நீ எடுத்துக்கோ, பரவாயில்ல. அதே மாதிரி அடுத்து ஆதரவு கொடுக்கறது. எந்த விஷயங்கள்னாலும் நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீ பண்ணு, நீ தைரியமாக பண்ணு, உன் பின்னாடி நான் இருக்கிறேன், எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரியான உறவுகள் நமக்கு கிடைச்சா உண்மையிலேயே அது மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதான் பேர் அன்பு. இதுக்கு ஒரு கதை சொன்னால் கூட உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் கதை ரொம்ப பெருசாக போயிட்டே இருந்தால் இந்த உரையாடலும் அதிகமாக போயிட்டே இருக்கும். அதனால் அந்த கதை இன்னொரு நாளைக்கு கூட சொல்லுவோம். ஆனால் இந்த அன்பினுடைய ஆழத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக வேற சில விஷயங்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு மரம் இருக்குது, அது மரத்தினுடைய முழு பலமும் வேரில் தான் இருக்குது இல்லையா? அந்த வேரில் எவ்வளோ ஆழமாக உள்ளே போயிருக்கோ அந்த அளவு மேலே அது ரொம்ப பலமாக இருக்கும். அப்போ அந்த வேரில் நீர் இருக்கும் வரைக்கும் அந்த மரம் ரொம்ப வளர்ச்சியோடையும் அதே மாதிரி செழிப்பாகவும் இருக்கும். அப்படி அந்த வேருடன் இருக்கும் அந்த ஒரு மரமாக இருந்தாலும் செடியாக இருந்தாலும் சூரியனால் கூட ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது ஈரம் இருக்குது இல்லையா, சூரியனால் ஒன்றும் பண்ண முடியாது, எவ்வளோ பவரான சூரியன். அது மாதிரி அன்பு நிறைந்த உறவுகள் அவ்வளவு எளிதில் பிரிந்து விட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பு எந்த அளவுக்கு பாருங்க ஆழமாக இருந்தால் அந்த உறவுகளை அற்றுப்போகவே விட்டுறாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேறு அருந்த மரத்தை வேற இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது காஞ்சி போயிடும். அந்த மரத்தை ஆடு மாடுகள் எல்லாமே சேர்ந்து அழிச்சிரும்பாங்க. அதே மாதிரி தான் அன்பு இல்லாத குடும்பத்தை சாதாரண சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அழிச்சிரும் அப்படின்றாங்க. பாருங்க, இப்போ அந்த அன்பு தான் எல்லா இடங்களிலும் எல்லா நிகழ்வுகளிலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்படுத்திக்கிட்டே இருக்குது. இன்னும் சில வாசகங்கள்லாம் சொல்கிறேன். அது ஒரு குட்டி குட்டி வாசகங்களாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப ஆழமான வாசகங்கள். நீங்கள் யாருக்காவது ஒரு பரிசு பொருள் தர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் நீங்கள் தரும் பரிசு பொருளை விட மேன்மையானது அன்புன்னு சொல்கிறாங்க. அந்த அன்பானவங்க பரிசு பொருள் கொடுக்கலனா கூட யாரும் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம கூட அன்பாக இருக்கவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க.
அதே மாதிரி அன்பு ஒருத்தர் மேலே அதிகமாக இருந்தால் அவங்க மேலே பயமே இருக்காது. அன்பு ஆட்சி செய்யும் இடத்தில் அச்சமே இருக்காதுன்னு சொல்றாங்க. தூய அன்பு அச்சத்தை துரத்தி விடும் வல்லமை உண்டுன்றாங்க. ஒரு தூய்மையான அன்பு இருக்க இடத்துல பயப்படவே மாட்டாங்க. என்னன்னாலும் சொல்லுவாங்க, எந்த கருத்துனாலும் ஓப்பனாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சமையல் பண்ணுறாங்க வீட்டில், எவ்வளவோ கஷ்டப்பட்டு சமையல் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி வேணால் சமைங்கன்றாங்க, ஆனால் அன்போடு பரிமாறுங்கள். அந்த அன்பு அந்த உணவை ரத்தமும் சதையுமாக மாற்றும்போது அவங்க இன்னும் 100 மடங்கு உங்கள் மேலே அன்பை பொழிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்பை வாங்கவோ விற்கவோ முடியாதுன்றாங்க. அன்புக்கு அன்பு தான் விலை. எல்லா பொருளுக்கும் இங்கே விலை உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்புக்கு மாத்திரம் விலையே கிடையாது. அன்புக்கு விலை அன்பு தான். அதே மாதிரி எதையும் நேசிக்கக்கூடிய ஒருவரால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தர் ஆழமாக நேசிச்சா அவங்களால் எல்லாத்தையுமே புரிஞ்சு கொள்ள முடியும். உலகிலேயே மிக மிக உயர்வானது, மிகவும் தெய்வீகமானது எதுன்னு கேட்டால் சக மனிதனிடம் காட்டும் அன்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, அன்புக்கு விலை கிடையாது, ஆனால் அது எல்லாவற்றையும் விலைக்கு வாங்கும் ஆழம் அன்புக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அன்பை மூடி மூடி வச்சுக்கூடாது. உங்கள் அன்பை ரகசியமாக வச்சிருக்காதீங்க. நல்ல செயல்கள் மூலம் அதை எப்பொழுதும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணுமா. அப்படி வெளிப்படுத்தினா தான் அங்கே இருந்தும் திரும்ப பல மடங்கு உள்ள வரும். எப்படி ஒரு நெல் மணியை இந்த பூமியில் விதைச்சோம்னா அது 100 நெல்லாகவும் 200 நெல்லாகவும் விளைஞ்சு வருதோ, அது மாதிரி ஒரு அன்பை விதைச்சா அது 10 மடங்காக திருப்பி வட்டியும் முதலுமாக திரும்பி நம்மக்கிட்ட வரும்னு சொல்கிறாங்க. இப்போ அன்பு சொல்லிகிட்டே இருக்கலாம், இன்னும் இன்னும் கூட. அப்போ முடிஞ்ச இடங்கள்ல நம்ம அன்பை செலுத்துகிற போது அந்த அன்பு நம்மையே ஆயுள் முழுவதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் எப்பவுமே உற்சாகத்தோடும் இருக்க வைக்கும். இதை நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்களாக இருக்கலாம், ஆனால் மீண்டும் மீண்டும் கேட்டு பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.